வணக்கம் நேயர்களே, இது அம்மு வானொலியின் சினிமா செய்திகள். நடிகர் அக்ஷய்குமார் நான் யாரிடமும் எதையும் எடுத்துக்கொள்ள மாட்டேன் என்று காட்டமாக பதிலளித்துள்ளார் நடிகர் அக்ஷய்குமார். இந்தி திரையுலகின் சில வருடங்களுக்கு முன்பு வரை வசூல் நாயகனாக இருந்தவர் அக்ஷய்குமார். ஆனால் அவர் நடித்து கடைசியாக வெளிவந்த சில படங்கள் தொடர் தோல்வி சந்தித்து வருகின்றன. கடைசியாக வெளிவந்த சர்பரா படம் படுதோல்வி சந்தித்தது. அக்ஷய் நடித்து ஆகஸ்ட் பதினைந்தில் கேர்ள் கேர்ள் மெயின் என்ற ஹிந்தி படம் வெளியாக உள்ளது. இந்த படத்தின் ட்ரைலர் வெளியீடு விழாவின் தனது தோல்விகள் குறித்து வெளிப்படையாக பேசினார் அக்ஷய். எது நடந்தாலும் அது நன்மைக்கே என்று சொல்ல விரும்புகிறேன். நான் எதை பற்றியும் அதிகம் நினைப்பதில்லை. எனது நான்கைந்து படங்கள் சரியாக வெற்றி பெறவில்லை. அதனால் சாரி ஃப்ரெண்ட், கவலைப்பட வேண்டாம் என பல மெசேஜ்கள் எனக்கு வருகின்றன. நான் சாகவில்லை. இப்படி வரும் மெசேஜ்களை பார்த்தால் எனக்கு இரங்கல் அனுப்புவது போல் உள்ளது. ஒரு பத்திரிகையாளர் கவலைப்பட வேண்டாம், நீங்கள் திரும்பி வருவீர்கள் என மெசேஜ் அனுப்பினார். அவரை நான் தொடர்பு கொண்டு திரும்பி என்றால் என்ன, நான் எங்கே போய்விட்டேன், நான் இங்குதான் உள்ளேன், தொடர்ந்து வேலை செய்வேன் என்று சொன்னேன். நான் எப்போதும் வேலை செய்து கொண்டுதான் இருப்பேன். மக்கள் என்ன சொல்கிறார்கள் என்பது முக்கியமில்லை. நான் காலையில் எழுந்து உடற்பயிற்சி செய்து வேலைக்கு சென்று வீட்டிற்கு வருகிறேன். நான் என்ன சம்பாதித்தாலும் சொந்தமாக சம்பாதிக்கிறேன். நான் யாரிடமும் எதையும் எடுத்துக்கொள்ள மாட்டேன். என்னை தடுக்கு என்னை சுட்டு வீழ்த்தும் வரும் நான் தொடர்ந்து வேலை செய்வேன் என காட்டமாக பேசியுள்ளார் நடிகர் அக்ஷய்குமார்.